இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை குக்கரில் வச்ச சாதம்,
இந்த ஊர்லயே என் முகத்துக்கு நேரா திமிரா பேசுற ஆளே கிடையாது.
சவ் சவ் பாசிப்பருப்பு போட்டு கூட்டு. சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கான கூட்டு தான் இது. சவ் சவ் பாசிப்பருப்பு போட்டு கூட்டு வச்சுருக்கேன்.
பேசுற நீ?
இது ரொம்ப நல்லாயிருக்கும் சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு. தேங்காய் ஜீரகம் அரைச்சி போட்டு வச்சது. பாசிப்பருப்பில் தேங்காய் ஜீரகம்லாம் அரைச்சி ஊற்றி வச்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சவ் சவ் கூட்டு. அதுக்கு சைட் டிஷ்ஷு வெண்டைக்காய் வறுவல். வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு செய்ய வெண்டைக்காய் வறுவல், தயிர்.
என்ன ஆக போறேனே தெரியல. அகிலாவை அசிங்கப்படுத்துறதுக்கு நான் உன்னை என்ன பண்ண போறேனே தெரியாது. நிஷா, இதுக்கெல்லாம் நீயும் உன் ஃபேமிலியும் தான் பதில் சொல்லணும்.
சாதம் போட்டாச்சு. கூட்டு இந்த சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும்.
இங்க இருக்கிற யாருக்குமே அகிலாவோட வேல்யூ தெரியல. அதை விடுங்க. ஃபர்ஸ்ட் நான் எதுக்கு வந்தேங்கிறத சொல்லிடுறேன்.
வெண்டைக்காய் வறுவல் தொட்டுக்கிறதுக்கு.
அதுக்கப்புறம் உங்க ரெண்டு பேரையும் கவனிச்சுக்கிறேன்.
வெண்டைக்காய் வறுவல். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை சமையல் சாதம், சவ் சவ் கூட்டு, வெண்டைக்காய் வறுவல், தயிர். இதுதான் இன்றைக்கி சிம்பிளான சமையல் தான். இந்த சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.